பல வருடங்களுக்கு முன்பு, அதாவது நான் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலம் அது. இப்போது பணியில் சேர்ந்து அதிலிருந்து ஓய்வும் பெற்றுவிட்டேன். அவ்வளவு காலத்திற்கு முன்பான ஒரு சம்பவம். நான் MA Thoothukudi VOC கல்லூரியில் படித்து கொண்டிருந்தேன். அந்த கல்லூரி தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி போகும் அந்த மெயின் ரோட்டில் தூத்துக்குடியிலிருந்து கிளம்புனா இடது பக்கம் இருக்கும், வலது பக்கம் ஒரு மையவாடி, அந்த இறந்த ஆட்களை புதைக்கிற ஒரு இடம். ஸோ அப்போது வந்து அது ஒரு காடு மாதிரி இருக்கும். மக்கள் அதில் வர்றதுக்கே பயப்படுவாங்க. காலேஜ் ஸ்டாப் பஸ்ஸெல்லாம் திருநெல்வேலி வர பஸ்ஸு, மற்ற டவுன் பஸ்ஸெல்லாம் காலேஜ் ஸ்டாப்னு அந்த இடத்துல இறங்குவாங்க. பின்பு அதுக்கு அடுத்த ஸ்டாப்பு வந்து சிதம்பரம் நகர் இல்லாட்டி மையவாடின்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டாப்பு. இந்த ரோட்டுக்கு இடது பக்கம் காலேஜு, காலேஜினுடைய விளிம்பில் அந்த ரோட்டை விளிம்பு இருக்கும். அந்த விளிம்பு பக்கத்தில் தான் ஹாஸ்டல், MA hostel இருந்தது. அப்போ நாங்கள் நைட்டு 1 மணி இருக்கும். இதுக்கிடையில் அந்த காலேஜுக்கு ஒட்டினாப்பில் அந்த மெயின் ரோட்லேயே ஒரு இசக்கியம்மன் கோயில் ஒன்று உண்டு. அதாவது அந்த ஸ்டாப்புக்கும் இந்த ஸ்டாப்புக்கும் இடையில அது ஒரு கொஞ்சம் எல்லாருமே அந்த இடத்துக்கு வரும்போதே கொஞ்சம் பயப்படுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு இடம். அப்போ நாங்கள் காலேஜில் நைட்டு ஒரு 11 மணிக்கு மேலே இருக்கும். அங்கே உட்காந்து ரம்மி ஆடிக்கிட்டு இருந்தோம், சீட்டு விளையாடிக்கிட்டு இருந்தோம். அப்போ திடீரென்று வெளியே அந்த மெயின் ரோட்டில் அந்த இசக்கியம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு பயங்கர அலறல் சத்தம். ஒருத்தர் பயங்கர அலறல் சத்தம் கேட்டு எல்லோரும் அப்படியே போட்டு நாங்கள் ஒரு 4-5 பேர் இருந்தோம். இறங்கி கீழே ஓடி வந்தோம். வந்து ரோட்டில் பார்த்தா ஒருத்தர் சைக்கிளில் அந்த இசக்கியம்மன் கோயிலுக்கு பின்புறம் அப்படி கீழே விழுந்து கிடக்கிறார். மயக்கம், கிட்டத்தட்ட மயங்கின நிலை. உடனே நாங்கள் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து அவரை தெளித்து எழுப்பி என்ன நடந்ததுன்னு அவர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்ன சம்பவம் உண்மையிலே எங்களுக்கு அதுக்கு பிறகு அந்த ஹாஸ்டலில் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டு, இவர் அதுக்கு முந்தின ஸ்டாப்பில் இசக்கியம்மன் கோயிலுக்கு அதுக்கு அடுத்த ஸ்டாப்பு, அந்த காலேஜ் இன்னும் முந்தின சிதம்பரம் இது மில்லர்புரங்கிற ஸ்டாப்பு, அதுக்கு அடுத்தது சிதம்பரம் நகர் ஸ்டாப்பு, இதுக்கு இடையில தான் இந்த கோயில் இருக்கிறது. மில்லர்புரத்துக்கிட்ட சைக்கிளில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசான அம்மா நின்றுருக்குது. ஐயா, நான் அந்த பக்கம் போனோம் சிதம்பரம் நகர் ஸ்டாப்புக்கு, என்னை கொஞ்சம் சைக்கிளில் ஏற்றி இறக்கி விட்ருங்களான்ட்டு இருக்கிறாரு. சரி, வயசான அம்மாவை வச்சுன்னு சொல்லிட்டு இவர் இறக்கப்பட்டு அந்த அம்மாவை பின்பக்கம் கேரியில் வச்சுட்டு சைக்கிளை ஓட்டிகிட்டு வந்திருக்கிறார். வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கோயில், அந்த கோயிலை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த கோயிலுக்கு இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு சைக்கிள் ஆடி இருக்குது. உடனே ஏம்மா பார்த்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா சைக்கிளுக்கு பின்பக்கம் ஒரு பொண்ணு குழந்தையோடு உட்காந்துட்டு இருந்திருக்கு. இவர் அவ்வளோதான் அலறி கீழே போட்டு அந்த பொண்ணு குதிச்சு போனது எங்கே போகணுன்னு தெரியல, அவ்வளோதான் ஒன்றும் தெரியல. இவர் கீழே விழுந்து அலற ஆரம்பிச்சிட்டார். இப்போ தான் நாங்கள் ஓடி வரோம். வந்து கேட்ட பிறகு இந்த மேட்டரெல்லாம் சொன்னார், நடந்த சம்பவத்தை. அப்போம்போது அந்த கோயில் இப்பவும் இருக்கிறது, இப்பவும் இருக்குது. பட் அந்த இடங்கள்லாம் முன்னாடி மாதிரி ஒரு காடாக அதெல்லாம் இல்லை, சுடுகாடெலாம் இல்லை. இப்போ அது பெரிய பூங்காவாயிட்டு இப்போ அது ஒரு மெயின் பிளேஸ்னு வச்சுக்கோங்களேன், சரியான இடம். இப்போ நான் சொல்கிறது 35-40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சம்பவம் இதெல்லாம். அந்த இடத்த பார்க்கும்போது அது வரைக்கும் எனக்கு இந்த கோயில்களில் வந்து இந்த அம்மன் கோயில், அந்த அம்மன், முத்துமாரி அம்மன், வடக்குவாச்செல்வி அம்மன், பத்திரகாளி அம்மன் இப்படி சொல்லுவாங்க, இசக்கியம்மன்னு சொல்லுவாங்க. அதில் பெரும்பாலும் மற்ற கோயில்களில் இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவங்களாக இருக்காது. பட் இசக்கியம்மன் கோயிலுக்கு போகும்போது எல்லாருமே ஒரு ஜாக்கிரதையாக ஒரு பய உணர்வு உண்டு இசக்கியம்மன்னாலே. ஆக இந்த அனுபவத்துக்கு பிறகு அது என்ன சொல்கிறதுனே தெரியல. அது எதை நம்புறது எதை நம்பக்கூடாது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஓகே, இந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.